வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, அழகான சுங்குடி காட்டன் saree தான் பார்க்க போறோம். வாங்க, இதுல என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறது வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பாக்குறது அழகான சுங்குடி காட்டன் saree. இந்த saree ரொம்ப சாஃப்ட், வெயிட்லெஸ்ஸா இருக்கும். இது 100 கவுண்ட் saree. ஆக்சுவலா உங்களுக்கு 100 கவுண்ட் saree வந்து 360 ருபீஸ்க்கு மேக்சிமம் கிடைக்கிறது கம்மி, நம்ம கிட்ட கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. பார்த்துட்டு ஏதாவது saree உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த saree ரொம்ப சாஃப்டா இருக்கும். வீவிங் ரொம்ப நெருக்கமா கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாவே ஜரி செக்குடு தான் கொடுத்துருக்காங்க. பார்டர் பாத்தீங்கன்னா ஒரு குட்டியா அழகான மயில் டிசைன்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. இது பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த saree with பிளவுஸோட வருது. அதாவது பிளவுஸ் வந்து இதே சேம் பிளவுஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஆனா எக்ஸ்ட்ரா 120 ருபீஸ் நீங்க பே பண்ணி வாங்கிக்கணும். இல்ல உங்களுக்கு பிளவுஸ் வேண்டாட்டா நீங்க தாராளமா ஸ்கிப் பண்ணிட்டு saree மட்டுமே வாங்கிக்கலாம். ஆனா இந்த saree கூட இந்த பிளவுஸை நீங்க வேர் பண்ணாதான் ரொம்பவே அழகா இருக்கும். இந்த சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். பிளவுஸோட லென்த் பாத்தீங்கன்னா 1 மீட்டர் கிடைக்கும். இந்த saree கூட நீங்க இதுக்குள்ள பிளவுஸை நீங்க வேர் பண்ணாலும் நல்லா இருக்கும். இல்ல இதுக்கு கான்ட்ராஸ்டா வேர் பண்ணாலும் நல்லா இருக்கும். இல்ல கோல்டு கலர்ல டிசைன் போட்டா பிளவுஸ் யூஸ் பண்ணாலுமே ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த சாரியை தாராளமா நீங்க ஒரு ஃபங்க்ஷன் கூட கட்டிட்டு போகலாம். ஏன்னா இதோட சைனிங் வந்து ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. இப்ப இதுல பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு நல்ல ஒரு அழகான ஒரு பட்டு சாரியோட லுக்கு கொடுக்குது. உங்களுக்கு வந்து ஒரு கிராண்ட் ஃபங்க்ஷனுக்கு நீங்க போனா கூட தாராளமா அந்த சாரியை கட்டிட்டு போகலாம். நம்ம சொன்னாதான் ரேட்டு மத்தவங்களுக்கு தெரியும், இல்லைன்னா யாருக்குமே ரேட்டு தெரியாது. இந்த சாரியோட ரேட்டு பாத்தீங்கன்னா 630 ப்ளஸ் ஷிப்பிங்ல கிடைக்கும். இதுக்கு பிளவுஸ் வேணா எக்ஸ்ட்ரா நீங்க பே பண்ணி வாங்கிக்கலாம். பிளவுஸ் வேண்டாட்டா ஸ்கிப் பண்ணிட்டு வாங்கிக்கலாம். இதுல என்னென்ன கலர் இருக்கு அப்படிங்கறத நாம இப்ப பாத்திரலாம். இதுல வந்து இது வந்து வேல்தாரி மாடல், நார்மல் வேல்தாரி டிசைன் டைப் டிசைன் கொடுத்துருக்காங்க. அந்த முன்னாடி பார்த்த வீடியோல உள்ளது வந்து வேல்தாரி செக்குடு சாரி, ஓகேங்களா? வேல்தாரி வீவிங் தான் இந்த மாதிரி வரும். ஆனா இது சுங்குடி காட்டன்ல வந்து வேல்தாரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இப்ப இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்த சாரியோட இது. அந்த கிரீன் கலர் இப்போதைக்கு அவைலபிள் இல்ல, அது வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இதுல என்னென்ன கலர் அவைலபிள் அப்படிங்கறத இங்க காட்டியிருக்கோம். இதுல வந்து கான்ட்ராஸ்ட் கலர் பார்டர் வரக்கூடிய சாரீஸும் இருக்கு, அதையும் நீங்க பின்னாடி பார்க்கலாம். இப்ப இதுக்கு வந்து மேட்சிங்கா பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பிளவுஸே நீங்க வேர் பண்ணீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். இது வந்து அந்த சாரியில, இந்த செக்குடு சாரியில கான்ட்ராஸ்ட் பார்டர் பல்லு வரக்கூடிய சாரி இது.
Saree ரொம்பவே சூப்பரா இருக்கும். கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். இது யார் வேணாலும் வாங்கி கட்டிக்கலாம். ஒரு வயசானவங்க வீட்டுல இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தாராளமா நீங்க இந்த சாரியை வாங்கி கொடுங்க. அதுல அந்த செக்குடு வீவிங் வந்து வர்றதுனால, அதாவது ஜரி வீவிங் வர்றதுனால சாரி வந்து ஸ்டார்ச் போடணும்னு அவசியம் இருக்காது. ஸ்டார்ச் இல்லாமலே ஓரளவுக்கு ஸ்டிஃபா இருக்கும். கட்டிக்கிறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். இது நீங்க ஆஃபீஸ் வேர் சாரியாவும் யூஸ் பண்ணிக்கலாம், ரெகுலர் வேர் சாரியாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, இல்ல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா எனக்காக ஒரு 2 செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி. இந்த மாதிரியான சாரீகளை பத்தின இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும். வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதுல போயிட்டு நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம கிட்ட என்னென்ன மாதிரி கலெக்ஷன்லாம் வருது, அது எப்படிலாம் கிடைக்குது அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். நீங்க இந்த சாரி வந்து வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு 2ல இருந்து 3 நாள்ல சாரி உங்க கைக்கு வரும். சாரி உங்க கைக்கு வந்ததும் ஓப்பன் வீடியோ எடுத்துக்கோங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.